ஞாயிற்றுக்கிழமை எப்படியோ பாஸ்டர் சொன்ன எல்லா வேலையும் செஞ்சாச்சு. சர்ச்சை பெருக்கியாச்சு, காணிக்க பைய ரெடி பண்ணியாச்சு, அப்புறம் திராட்சை ரசம் ஆ அதுவும் பண்ணி அதுவும் பண்ணியாச்சு. ஆலயத்துல எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ச்சே, இப்படி ஒரு ஆலயத்துல நானும் ஒரு அங்கத்தினரா இருக்கிறத நினைக்கும் போது எவ்வளவு நல்லா இருக்குது. ஐயோ, டைம் அஞ்சரை ஆயிட்ட. பிள்ளைங்க வர வீட்டுக்கு வந்திருப்பாங்க, வீட்டுக்காரங்களும் வந்திருப்பாங்களே, என்ன நடந்திருக்கும் தெரியலையே. சரி, முதல்ல வீட்டுக்கு போய் பார்ப்போம். நினைச்சு நினைச்சு இந்த மனுஷன் இப்படிதான் வீட்டுக்கு வந்த உடனே சோஃபால உட்காந்துட்டு இந்த டிவிய போட்டுட்டு நல்லா ஹாயா ஏதோ சிங்கிள் மாதிரி ஜாலி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏங்க ஏங்க காது கேக்குதா இல்லையா?
ஆ ஆ, கேக்குது கேக்குது.
கேக்குதுன்னா ஒருத்தி மரம் மாதிரி இருக்கிறேனே, ஒரு கிளான்ஸ் என்ன பார்க்கணும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ சொல்லு சொல்லு சொல்லு, என்ன
என்னங்க இது ரெஸ்பாண்ட் பண்றீங்க?
வந்துட்டியா? சாப்பாடுங்க
வர வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ வீட்டுக்கு?
ஏய், என்ன பிரச்சனை உனக்கு? வந்தது வாழு வாழு வாழுன்னு இருக்க.
என்ன பிரச்சனையா? பிள்ளைங்க காலையில குடிச்சிட்டு வந்திருக்காள்வ, ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சோம், அவங்க என்ன பண்ணினாள்வ, அதெல்லாம் பார்க்கவே மாட்டீங்களா?
இங்க பாரு, வீட்டுல பிள்ளைங்களை பாக்குறது, இந்த சாப்பாடு செய்யறது, அதெல்லாம் ஓன் டிபார்ட்மெண்ட். சம்பாதிச்சு கொடுக்கறது, வீட்ல ஹாயா வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, இதுதான் என் வேலை.
ரொம்ப சூப்பரா நடக்குது. வா வா, நம்ம வேலையை
நல்லா சொல்றீங்களே, கல்யாணம் முடிக்கும் போது மட்டும் அப்படி சொன்னீங்களா? நல்லா படிச்ச பிள்ளையா வேணும், நிறைய வேலைக்கு அனுப்புவேன் நல்லா சொல்லி தானே கல்யாணம் பண்ணீங்க. இப்ப என்ன வீட்டுக்கு வந்தா அடுப்பு அடுப்பாங்கரைக்கு போ சமையல் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஜெனிஃபர்,
அம்மா இந்த வந்துட்டேம்மா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அக்காவும் தங்கச்சியும்?
ஒன்றும் இல்லைம்மா, ஆன்லைன்ல ஷாப்பிங். உங்களுக்கு தான் ஒரு saree பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படியா? சரி
பாரு, அப்படியே ஐஸ் தூக்கி தலையில வச்சுட்டாங்க.
சரி, எத்தனை எத்தனை சாரி பார்த்தாமா?
ஒரு நாலு சாரி அம்மா.
அதுக்கு எவ்வளவு ரூபா ஆச்சுமா? அதை யாரு கொடுக்குறாமா?
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களை நான் இப்போ ஏதாச்சும் கூப்பிட்டேன். சரிம்மா, அந்த நாலு சாரியை நீ போட, அம்மா அதுக்கப்புறம் ஜிபே பண்ணிக்கிறேன் சரியா?
ஆ ஓகேம்மா, ஓகே.
சரி, ரொம்ப டயர்டா இருக்கு, ஏதாச்சும் சமையல் கட்டில போய் ஏதாச்சும் பண்ணிட்டு வர வேண்டியதானே?
பாத்தீங்களா? ஆ? இவங்க போயிட்டு வெளியே போயிட்டு ஹாயா போயிட்டு வருவாங்க. நாங்க வந்து சமையல் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா என்ன செய்ய? ஒரு எக் ரைஸ் தான் இன்னைக்கு கிண்டி தொலைக்கிறேன்.
ஏம்மா, அப்பாவுக்கு தான் அவ்வளோ கோவப்படுவாங்கன்னு தெரியும்ல, நீ மூத்த பிள்ளை தானே, உனக்கு சமையல் கட்டில போய் ஒரு சின்ன மேகியாச்சும் செய்ய மாட்டியா?
மம்மி, கிச்சன் எங்க இருக்குன்னே எனக்கு தெரியாது. நானே பாதி வந்து தொண்டை கட்டி போய் இருக்கேன். நான் போய் வேலை பார்க்க முடியுமா?
ஏம்மா, அடுத்த மாசம் ஆனா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், கிச்சனே தெரியலன்னு சொல்றா.
யூடியூப் பார்த்து க- கத்துக்குவோம் மம்மி.
நல்லா பக்கனையா பேசுறா, பாப்போம் ஆண்டவர் உனக்கு எவனைதான் வைக்க போறான்னு தெரியல. யாரோ வர வீட்டுக்கு வந்திருக்காங்க.
வரவேற்பு ரொம்ப பலமா இருக்குது. காலிங் பெல் அடிச்சு இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் ஒருத்தரையும் காணும்.
இல்ல
அப்படிலாம் கிடையாது. ஜெனி சிஸ்டர் ரொம்ப நல்லவங்க. சர்ச்சுக்கு எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணிடுவாங்க.
ஹலோ ஷேபா, ஷேபா, ஆமா ஷேபா, நீ சர்ச்சுக்கு சாயங்காலம் வரல பாத்தியா?
அதையும் பார்க்கலாம்.
நான் வந்து எல்லாத்தையும் நாளைக்கு சபைக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தி வந்தா, அதான் எதிர்த்த வீட்டுல இருப்பாள் அவா. நீ பார்த்திருக்கணுமே, நீல செயின் ஒரு ஆரம் எல்லாத்தையும் போட்டுட்டு வந்தான். ஆமா, நம்ம கிட்ட என்ன சொன்னா, போன மாசம் அது பேங்க்ல இருக்குன்னு தானே சொன்னா, எல்லாத்தையும் போட்டுட்டு வந்திருக்கா ஷேபா. உனக்கு இது தெரியுமா?
வீட்டுக்கு தலைவி பாவம், கணவனுக்கு சாயந்தரம் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு இல்ல, ஒரு நாள் காசிப் பேசிக்கிட்டு இருக்கான்.
உங்களுக்கு இப்ப என்ன என்ன நான் கேக்குறேன்?
இந்த காசிப் இப்ப தேவையா? இந்த காசிப் பேசுற நேரத்துல போயிட்டு ஒரு சாப்பாடு செஞ்சிருக்கலாம். நான் மெனக்கெட்டு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
சரி, ஒரு செகண்ட் கட் பண்ணு. இங்க பாரு, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு, சைன் சைடுல போட ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப என்ன எதுக்கு, இப்ப எதுக்கு நான் கேக்குறேன்?
சாப்பிடுற நேரத்துல நீ இங்க வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம
போ, முந்தானத்து நீங்க கூட தான் ஜானை பத்தி அவ்வளவு அவ- அவ்வளவு குறை சொன்னீங்க.
ஓ, அம்மா அப்பா இப்பதான் நல்லா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்க போய் ஃபிங்கர் பிரிண்ட் வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா, வாங்கிட்டு வா, நம்ம திரும்ப ஆன்லைன்ல ஷாப்பிங்
அப்புறம்
அவன் ஜானோட கதை என்னன்னு தெரியுமா உனக்கு?
பண்ணலாம்.
அவன் என்ன காரியம் பண்ணா?
என்னதான் என்னதான் இருந்தாலும் ஒரு ஆ-
ஆமா,
நீங்க நகையை பத்தி பேசுறது நாங்களே ஒண்ணா உங்களுக்கு
இது ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஃபிங்கர் ஃபிங்கர் ஃபிங்கர்
என்ன? இவ இப்பதான் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்தாங்க, போ ஏதாவது பண்ணிட்டு போங்க.
ராத்திரி பூரா தூங்காம ஆக்குனது நீங்க தானே. ஜான் அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா, அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா என் தூக்கமே போயிடுச்சு. எல்லாம் உங்களால தான் நடந்துச்சு.
நீங்க புரளி பேசுறதுக்கும் நகையையும் அவங்க சர்ச்சில் அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு பேசுறதும், கம்பெனில அவன் என்ன காரியம் பண்ணா தெரியுமா? அதனால எனக்கு ப்ரொமோஷன்ல என்ன பாதிப்பு வருதுன்னு உனக்கு தெரியுமா?
நான் வந்தா என்ன, எல்லா நாளும் இப்படி எனக்கு அரிச்சு கொட்டிட்டே இருந்தீங்கன்னா நான் என்னங்க பாருவா?
ஆரம்பிச்சுட்டா ஆரம்பிச்சுட்டா ஒரே இதை எடுக்க ஆரம்பிச்சுட்டா உடனே ஒரு அழுகை.
நாளைக்கே
கல்யாணம் முடிஞ்சு இருபத்தஞ்சு வருஷமா இப்படித்தான் என்னை ஆட்டி வைக்கிறான். சண்டையே போட்டுருவான்.
நாளைக்கே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். உங்களுக்கு சமைக்க எவன் வருவா நானும் பார்க்கிறேன்.
இன்னைக்கு யாரா சமையல் பண்ணா அந்த மாதிரி நானே சமைச்சு சாப்பிட்டுட்டு போறேன்.
அட்லீஸ்ட் உப்புமா கடைக்கு நாளைக்கு ஒண்ணு கூட உங்களுக்கு கிடைக்காது தெரியுமா?
முடியல இப்ப எனக்கு. இதே சொல்ல.
யாரோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஏய், யாரோ வர்றாங்க வீட்டுக்கு,
இப்ப யார் வராங்கன்னு தெரியல.
யாருன்னு பாருங்க.
அதையும் நான் தான் பார்க்கணும் இந்த வீட்டுல.
மேக்கப் கம்மியா இருங்க.
ஏய் ஏய், உங்க சர்ச்சில் இருந்து ஐயரமா வந்திருக்காங்க.
ஐயரமாவா?
ஆமா, அழுது வெடிச்சு போகாத, கண்ணில நல்லா தொடச்சுக்கோ, லைட்டா பவுடர் கூட போட்டுக்கோ.
அரை மணி நேரம் கழிச்சு சிஸ்டர். அரை மணி நேரம். ஆ ஆ.
பரவாயில்ல, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஆ ஓகே ஓகே, அழகா இருக்க.
சரி சரி சரி.
நான் உள்ள போயிடுறேன்.
ஆ
என்னையெல்லாம் கேட்டாங்கன்னா ஏதோ வேலையா இருக்காங்கன்னு சொல்லிடுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ஓகே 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 ஓகே.
சரி, வாங்க வாங்க, தோத்துறோம்.
உள்ள வரலாமா?
உள்ள வாங்க உள்ள வாங்க. அம்மா உட்காருங்க.
அரை மணி நேரமா நினைக்கிறோம் சிஸ்டர் வெளியவே.
சாரிம்மா, உள்ள கிச்சன்ல கொஞ்சம் பிஸியா இருந்தேனா அதனாலதான்.
புரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுக்கிட்டோம், கேட்டுட்டே தான் நின்னோம்.
கொஞ்சம் உட்காருங்க, நான் இப்ப இந்த காப்பி தண்ணி போட்டு வந்துடுறேன். இந்தாங்க எடுத்துக்கோங்க அம்மா, எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்குதாம்மா கருப்பட்டி காப்பி?
சூப்பரா இருக்குது.
ஊர்ல இருந்து கருப்பட்டி கொண்டு வந்தேன்.
கருப்பட்டி காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்குமே, ரொம்ப.
ஆமா, நீங்க எப்போதுமே ஹெல்தியா இருக்கும்னு நினைப்பீங்க பாத்தீங்களா, அதனால உங்களுக்காகவே.
கரெக்டா கொடுத்துட்டீங்க.
ஆ தேங்க்யூமா.
அம்மாவை பத்தியா இவ்வளவு நேரம் எப்படி பேசிட்டு இப்ப பாத்தியா?
ஆன்லைன் ஷாப்பிங் ஒண்ணுமே கொடுக்க முடியாது, வெளியே போயிரு, வெளியே போயிரு. ஆமா சொல்லுங்க சொல்லுங்க. சர்ச்சில் எதுவும் ஃபங்க்ஷனாமா?
வீட்டுல ஐயா யாரும் இல்லையாம்மா?
இல்லம்மா, இவ்வளவு நேரம் அவங்க இருந்தாங்க, இப்பதான் ஒரு பிசினஸ் விஷயமா வெளியே போயிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லம்மா. என்னாச்சுமா?
பிள்ளைங்க
அதாவது பிள்ளைங்க உள்ள ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதுக்கும் அவங்களை கேட்டுட்டு?
நான் அவங்கள பார்க்கலாமா?
அச்சோ அச்சோ, நாளைக்கு அவங்களுக்கு ரிவிஷன் இருக்குதுமா, பிள்ளைங்க கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க. வேற ஏதாச்சும் பேசணுமாமா? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
சும்மா உங்களெல்லாம் பார்த்துட்டு போலாம், வீடு சந்திப்புக்காண்டி தான் வந்தோம்.
அப்படியாம்மா, வேற ஒண்ணும் விஷயமே இல்லையா?
வேற ஒண்ணும் இல்லைம்மா, உங்களை பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தோம்.
ஏம்மா ஜோமிக்கு போனா வச்சுங்களா?
ஆமா ஆமா,
மற்றபடி பிள்ளைங்க எல்லாரும் வாலிபர் கூட்டத்துக்கு.
அதான் நாங்க பார்த்ததே இல்லையா, அதான் இப்போவாது பார்க்கலாமேன்னு நினைச்சோம்மா.
அப்படியா?
ஆமா.
அதான் நான் உங்கள்ட்ட சொல்லணும்னு நினைச்சேன். மூத்தவ பயங்கரமான படிச்சுட்டி, நல்லா எல்லா ஸ்போர்ட்ஸ் அப்படி இருப்பாளா, எல்லா சண்டையும் அவளுக்கு பிராக்டிஸ்.
ஓ
அவ பாட்டுக்கு அகாடமியில போய் பிராக்டிஸ் பண்ண போயிடுவா.
ம்
ரெண்டாவது காரி கொஞ்சம் மியூசிக்ல பைத்தியம், அதனால மியூசிக் படிக்க போயிடுவா. அதனாலதான் அவங்களால வாலிபர் கூட்டத்துக்கு வர முடியலமா, தப்பா நினைச்சுக்கிடாதீங்க.
பரவாயில்லம்மா, வர்ற வாரமாவது பிள்ளைங்களை கண்டிப்பா அனுப்பி வைங்க யூத் மீட்டிங்.
கண்டிப்பா ஒருவேளை என் பிள்ளைங்க வரலனாலும் என் வீட்டுக்காரங்க வரலனாலும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆலயத்திலே நான் இருந்து ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போமா.
கண்டிப்பா. சரி, உங்க குடும்பத்துக்கு ஒரு ஜெபம் பண்ணிடலாமாம்மா?
கண்டிப்பாமா ஜோமிடலாமா ஜோமிடலாம்.
இப்பவாது பிள்ளைங்க வருவாங்களாம்மா?
இல்லம்மா கொஞ்சம் ப்ளீஸ், நான் கடை ஃபுல் லெசன் நாளைக்கு டெஸ்ட்.
சரிம்மா. உபதேசியரம்மா ஜெபிக்கிறீங்களா?
Okay sister. எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே இயேசுப்பா, இந்த நாளை தந்ததுக்காக நன்றி.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
இந்த குடும்பத்தை சந்திக்க செய்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே இயேசுப்பா.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்.
இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க, குழந்தைங்களை ஆசீர்வதிங்க, கணவர் ஆசீர்வதிங்க, மனைவி ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
அல்லேலூயா. ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பரமபிதாவே, ஆமென்.
போட்டாங்க. ஆமென். தேங்க்யூமா, ரொம்ப நன்றி.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷமா. வரும் வாரத்துல குடும்பமா வரணும்னு நான் ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாம்மா முயற்சி பண்றேன், முயற்சி பண்றேம்மா.
கண்டிப்பா பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு வரேன் சிஸ்டர்.
தேங்க்யூம்மா. கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. ஆ போயிட்டு வாங்க.
அவங்க பிள்ளைகளை நீங்க பார்த்துருக்கீங்க?
ஆமா பார்த்துருக்கேன், சண்டே ஸ்கூல் சில்ட்ரன் தான்.
எப்ப பார்த்துருக்கீங்க? ஓ, வருவாங்களா? ஐந்து வருடங்கள் கழித்து.
என்ன ஜெனி,
என்னங்க என்னால நம்பவே முடியலங்க, இப்படி நடந்து போச்சு.
என்னாலே நம்ப முடியலமா.
என்ன
நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு இடி புயல் வரும்னு நான் என்னைக்குமே நினைக்கவே இல்லை.
என்னங்க இப்படி சொல்றீங்க? பிள்ளைங்க நல்லா படிச்சு யூகேக்கு அனுப்பணுமே, நல்ல ஒரு ரேங்க் எடுத்திருந்தாங்களே.
கண்மணி போல ரெண்டு பிள்ளைங்களை பெத்தோமா. அழகா ஃபாரின்ல போய் அழகா செட்டில் ஆவாங்கன்னு நினைச்சோம். திடீர்னு அங்க இப்படி கலவரம் வரும்னு யாரு கண்டா? இப்ப நம்ம பிள்ளைங்க அங்கிருந்து இங்க வரக்கூட முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே.
என்னங்க நம்ம பண்ண போறோம்?
நம்ம கவர்மெண்ட்டை நம்புவோமா?
கண் ஆமாங்க, கண்டிப்பா கவர்மெண்ட்டை நம்புவோம்.
கவர்மெண்ட் எப்படியாவது ஒரு வழி பண்ணி நம்ம பிள்ளைங்களை அங்கிருந்து சேஃபா கொண்டு வர்றதுக்கு வழி பண்ணுவாங்க.
நானும் அதை தாங்க விசுவாசிக்கிறேன். அப்படி இல்லைன்னா அக்கா கூட யூகேல இருக்கா அக்கா, அவளுக்கு கால் பண்ணி வேணா நான் சொல்லட்டுமா?
ஆமா ஆமா, உங்க அக்காவுக்கு கால் பண்ணு. அங்க நம்ம பிள்ளைங்க இருக்கிற பக்கத்துல அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்க. ஏதாவது ஒரு வழி பண்ணி பிள்ளைங்களை கொஞ்சம் சேஃபா ஆக்குறதுக்கு நம்ம வழி பார்ப்போம்.
கண்டிப்பாங்க, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணுங்க.
கண்டிப்பா நமக்கு இந்த உதவி நமக்கு கிடைக்கும்.
ஆமாங்க. ச்சே, நல்லா படிச்சாள்வல, அவளை டாப் ரேங்க் இருக்குங்கன்னு சொல்லிட்டு தானே நம்ம யூகே யூனிவர்சிட்டியில போய் சேர்த்தோம். இப்படி நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கலையே. என்ன நடக்க போதோ? என்ன யாரோ வந்திருக்காங்கங்க.
யாரும் வந்திருக்காங்க, இரு பாக்குறேன். ஏய், யாரம்மா வந்திருக்காங்க?
அம்மா தோத்துறோம், அம்மா தோத்துறோம், உள்ள வாங்க உள்ள வாங்க.
அம்மா தோத்திரம், வாங்க வாங்க அம்மா, வாங்க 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 வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
ஆ நல்லா இருக்கும்.
நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டோம், அதனாலதான் உங்களுக்காக ஜெபிக்கலாம்னு வந்தோம்.
ஆமாம்மா, கண்டிப்பா நீங்க ஜெபிக்கணுமா. என்ன பண்ணணும்னே தெரியல. ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க தான், ரொம்ப செல்லமா வளர்த்தோம்.
நீங்க ஏன் திகைச்சு நிக்கிறீங்க? நம்ம ஏசப்பாவை நோக்கி பார்த்தோம்னா ஏசப்பா நம்மளுக்கு எல்லா காரியத்தையும் கைக்கூடி வர பண்ணுவாங்க.
ஏய் ஜெனி, நம்ம எல்லாம் பண்ணோம், ஆனா ஆண்டவர்கிட்ட இது வரைக்கும் கேட்கவே இல்லையே.
ஐயோ ஆமாங்க, நான் பண்ணின பெரிய தப்பு, அவரை மறந்துட்டோம் பாருங்கங்க.
ஆமா, தேவனோட சமூகத்துக்கு போவே இல்லையே.
ச்சே, உலகத்துல இருக்கிற எல்லாரையும் நம்பணுமா, ஆண்டவரை நம்பாம போயிட்டோமாங்க.
பரவாயில்ல, இப்பவும் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஏசப்பாட்ட நம்ம தாழ்த்தி நம்ம மன்னிப்பு கேட்கும் போது ஏசப்பா எல்லா காரியங்களையும் மாறுதலா முடிய பண்ணுவார். நம்ம ஜெபிக்கலாமா?
ம், கண்டிப்பா நம்ம எப்பவுமே ஜெபிப்போம்.
ஆ கண்டிப்பா ஜெபிப்போம் ஜெபிப்போம்.
அன்புள்ள ஏசப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஏசப்பா. இப்பொழுதும் ஜெனி சிஸ்டருடைய குடும்பத்தை சந்திக்க நீங்க பாராட்டின கிருபைக்காக நன்றி. அவங்க கடந்து வருகிற சூழ்நிலைகள் நீங்க அறிந்து கொள்வீங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த காரியங்கள் அனைத்தும் மாறுதலாக முடிகிறதுக்கு நீங்க கிருபை பாராட்ட போற தயவுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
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 ஜெனி, உன் போன் அடிக்குது பாரு.
ஆமாங்க, மூத்தவ தான் கால் பண்றா.
என்ன என்னன்னு கேளு.
ஹலோ அம்மா, அழாதம்மா, என்னாச்சுமா? ஏ அப்படியா? இருங்க, பிள்ளைகளுக்கு ஃப்ளைட் கிடைச்சிட்டா இந்தியாவுக்கு வராங்க.
கிடைச்சிருச்சா?
ஆமாங்க.
ஏசப்பா ஸ்தோத்திரம். அம்மா ரொம்ப நன்றி.
Super super super.
நீங்க நீங்க எங்களுக்காக வந்து இந்த நேரத்துல ஜெபிச்சீங்க.
Thank you thank you thank you so much.
தேவன் தான் முதலாவதுங்கிறத நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க.
சொன்னேன்ல, ஏசப்பாவை நம்ம நோக்கி பார்க்கும்போது நம்மளுக்கு விடுதலை கொடுத்தாங்கல்ல.
கண்டிப்பா
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க, நீங்க சொன்னது அப்படியே நடக்குதுங்க. கண்டிப்பா நாங்க குடும்பமா இந்த வாரம் சர்ச்சில் போய் தோத்திர காணிக்கை வச்சிருக்கோங்க.
கண்டிப்பா. சூப்பர் சூப்பர். கண்டிப்பா நீங்க எல்லாரும் உங்களெல்லாம் பார்க்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன். கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பா வரோமா.
கண்டிப்பா, ரொம்ப நன்றி.